வாங்க மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் டேம் மீன் தான் எடுத்துருக்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குழம்பு வச்சுக்கலாம். நான் சிலேபியும் லோகும் எடுத்துருக்குறோம். உப்பும் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் நாலஞ்சு டைம் கழுவி எடுத்துட்டேன். அடுத்தது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வாங்க வாங்க மசாலாவெல்லாம் வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். வெந்தயம் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்திக்குங்க. மிளகாய் ஒரு ஆறு ஏழு சேர்த்துக்கோங்க. வரமல்லி ஒரு ரெண்டு கைப்பிடி சேர்த்திக்கோங்க. இதுலேயே மிளகு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்திக்குங்க. வறுபட்டுருச்சு, தனியாக மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு இதை ஒரு சுற்றுட்டு அரைச்சிட்டு அப்புறமா வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சிக்கலாம். வெங்காயம் ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். நான் சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் பாதி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்குங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வணக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. அடுத்து தேங்காய் சேர்த்திக்கலாம். ஒரு மூடி திருவி எடுத்து சேர்த்திக்கோங்க. சும்மா ஒரு பெரட்டு பரட்டுனீங்கன்னா போதும். தேங்காய் போட்டு ஆறுன பிற்பாடு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகாய் கொத்தமல்லி எல்லாம் வறுத்து வச்சதெல்லாம் நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கிக்கலாம். மல்லி வரமிளகாயெல்லாம் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. அடுத்தது வெங்காயம் தக்காளியெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு குழம்பு கலக்கி வச்சுக்கலாம். பூண்டு ஒரு கைப்பிடிக்கு எடுத்து இப்படி நீள வாக்கில் வெட்டி வெட்டி வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. பூண்டு நிறைய போடுற அளவுக்கு மீன் குழம்பு நல்லா இருக்குது. அதனால் பெரிய பூண்டாக இருந்தால் இப்படி நீள வாக்கில் வெட்டி வெட்டி எடுத்துக்கோங்க. போசி காஞ்சிருச்சு, எண்ணெய் கலந்துக்கலாம். வெந்தயம் தாளிக்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. ஏன்னா மிளகு அரைக்கையிலேயே போட்டு ஒரு ஸ்பூனுக்கு இதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க தாளிக்கிறதுக்கு. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சு. நீ அடுத்தது மிளகு சேர்த்திக்கலாம். தண்ணி மாதிரி கலந்துக்குங்க. தண்ணி ரொம்ப நிறைய வைக்கணும். இது கொதி வந்து மீன் போட்டு மீன் வேகிறப்போ சுண்டிரு. உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கங்க. புளி ஒரு லெமன் சைஸ் அளவே எடுத்து கரைச்சி சேர்த்துக்குங்க. நல்லா கொதி வந்துருச்சு. லெமன் சைஸ் போது, ஏன்னா தக்காளி நிறைய போட்டிருக்கிறோம், நீ மாங்காய் போடணும். அதனால் லெமன் சைஸ் அளவு புளி போகுது. மாங்காய் இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா அந்த பூண்டு மாங்காய் காம்பினேஷன் தான் மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். குழம்பு கொதிச்சு கலர் மாறிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. நாம் இனி மீன் போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப நேரம் வந்தால் உடஞ்சிரும் எல்லாமே. அதனால் போதும். இந்த பதம் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த மீனோட கண் வெளியில் வந்தாவே வெந்ததுக்கு அர்த்தம். ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.